நிமிந்து கீழே குனிங்க. நேராக நிமிந்து கீழே குனிங்க. அப்படி பிடி தம்பி. இங்கே கையை பிடி. இதுக்கு மேலே கீழே குனிய முடியல. ம் ம் ம். குனிய முடியல. எடுக்கிற எல்லாமே ஓகே. அப்படியே மேலே இங்கே ஸ்டாப் பண்ணி வைங்க. மேலே காலை சேர்த்து வைங்க. கை நீட்டுங்க. என்ன பண்ணுது தெரியுதா?
வலி ஓவரா இருக்குண்ணா.
ஆ?
வலி ஓவரா இருக்கு.
எவ்வளோ வருது? கை நீட்டு.
அவ்வளோதாண்ணா.
அதுக்கு மேலே வரல. தெரியுதா?
எதுண்ணா?
ஏன்னா நீ தெரிஞ்சுக்கணும். சரியா? சிரிக்காத. கீழே குனி.
முடியுங்கண்ணா, முடியுங்கண்ணா.
கீழே குனி.
ஆஹா, முடியுங்கண்ணா.
ஆ?
முடியுங்க.
நெத்தி தொடல.
ஆஹா.
தொட்டு பாரு எதுக்கும்.
ஆ, வலிக்குதுண்ணா இப்போ.
ஆ?
வலிக்குது.
இப்போ
வலிக்குதுண்ணா அப்படியே.
தொடல.
தொடல வலிக்குது.
அதாவது ரொம்ப சிரமப்பட்டு தொட்டா நாலு பேரும் தொடுற.
ம் ம் ம்.
சிரமப்படாம தொடணும்னா கீழே குனிய முடியல. அது கீழே.
முடிய முடியல, வலிக்குது இந்த கால் ம்.
சரியா தம்பி? பார்த்துங்க. இதான் அளவு. தொட முடியல. இப்படி வச்சா தொடுறாரு. ஆ? ரைட். ஆ, போடா. இது எடுக்காதீங்க. கீழே இருக்கு, காலை கீழே இருக்கு.
இந்த லூசு விடு. அப்படி ஸ்டாப் பண்ணி வைங்க. இப்படி இப்படி கேமரா இப்படி வை. தம்பி இவருங்க கால் நேரம் வைங்க. கீழே குனிங்க. கால் நடுக்குதா?
ம்.
இந்த கால் நடுக்குது. ஆ? எவ்வளோ இறங்கி இருக்கு தெரியுதா? ஆ? எவ்வளோ இறங்கி இருக்கு தெரியுதா? தெரியுதா?
ம்.
எவ்வளோ இறங்கி இருக்குது
ம்.
சரியா?
ம்.
இவருங்க மேலே உட்காருங்க. இப்போ கீழே குனிஞ்சில இறங்கி இருக்குதா இல்லையா?
ம். இறங்கி.
முன்ன கீழே குனிய முடிஞ்சா?
ம். இல்லை, குனிய முடியல.
அங்கே பார்த்து பேசு, வேகமாக சொல்லு.
குனிய முடியல. நான் குனிய முடியல.
இப்போ குனிய முடியுதா?
இப்போ குனிய முடியுது ஓரளவுக்கு. ம்.
கால் நேரம் வை. சம்பளம் கட்டி போட்டுக்க. கீழே குனி, கீழே குனி, கீழே குனி.
அவ்வளோதான்.
தலை கீழே குனி, தலை கீழே குனி.
அப்போ
தொடு பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
எவ்வளோ இருக்குது பாரு.
ம்.
கீழே குனி. கையை கீழே விடு. அப்படி அப்படியே எவ்வளோ ஏறுது பாரு.
ம்.
தெரியுதா?
ம்.
முன்ன எப்படி இருந்துச்சு?
ம். 8.
அதே 3 விரல் தான் வச்சிருக்கிறேன், தெரியுதா? ஆ?
ம்.
நாலாவது விரல் வச்சா தான் சுகராக தொட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
சரியா? தலை லெஃப்ட் கொண்டா, லெஃப்ட் சைடு இந்த பக்கம், ரைட் சைடு. உனக்கு ரைட் சைடு.
ம்.
ம், தெரியுதா?
ம்.
அப்போ எவ்வளோ இறங்கி இருக்குது?
ஆ, இறங்கிருக்கு.
ஆ, இறங்கி இருக்குதா? அதாவது இன்னைக்கு நீ 8 மாதம் 9 மாசமாகிற இந்த 8 மாதம் 9 மாதத்துக்கு எல்லாமே நரம்பு பூராமே இழுத்து விட டைட்டாக இருக்கு.
ம். ம்.
நீ நிற்கும் போதே கூட பாரு, இப்படி தான் நின்றுட்டு இருக்கிற.
ஆ, அப்படிதான்.
சரியா? அது என்னமோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃப்ரீ ஆகும்.
சரி.
சரியா? கால் நீட்டி போடு.
நேரம் கொஞ்சம் வந்து பாரு.
இன்னும் வர முடியலண்ணா ரொம்ப. ஆ ஆ.
கொஞ்சம் வந்து பாரு. இப்படி வந்துருக்கல, கை நீட்டு, கொஞ்சம் முன்னாடி வந்து பாரு. ட்ரை பண்ணு. உன்னை நான் கட்டாயப்படுத்தலை.
வலிக்குதுண்ணா.
இல்லை, முன்னைக்கு இப்போ வருதா இல்லையா தெரியுதா?
இப்போ கொஞ்சம் வருதுண்ணா. ஆ சரி.
உன்னை வரவே இல்லை, புரியுதா?
ஆ. ம்.
பின்னால் சாயி அப்படியே வா, தெரியுதா?
ம்.
முன்னாடி இப்படி வரவே இல்லை, சரியா?
ம்.
உங்கள் பேர் என்ன?
சதீஷ்குமார்.
சம்பளம் உங்களுக்கு கூட அங்கே பார்த்து சொல்லுங்க. உங்கள் பேர் என்ன?
சதீஷ்குமார்.
எவ்வளோ நாளாக அந்த பிரச்சனை இருக்கு?
8 மாதம்.
சரி, 8 மாதத்துக்கு இப்போ வந்து நான் பண்ணுறீங்கிறேன், எப்படி இருக்கு?
ம். கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்ல.
நடந்து பார்க்கலாமா?
ஆ.
லிங்கை கட்டுங்க, என்ன கட் பண்ணி வைக்கணும் அந்த கடை வரைக்கும். திரும்ப தலைக்கே போயிட்டு வாங்க. ஏன் அதுக்கு மேலே போக மாட்டியா? வா வா, அங்கெல்லாம் யாரும் பொம்பளை இருக்க மாட்டாங்க, வா. இப்படி இருக்கு நடக்கிறது.
லைட்டாக பெயின் தெரியுது, பெயின் தெரியுது.
பெயின் லைட்டாக தெரியும்.
ஆ.
அது பெயின்லாம் முழு பெயினும் என்கிட்ட வந்து இங்கே இது மாயம் மந்திரம் கிடையாது. முன்ன நடக்கிறதுக்கு இப்போ நடக்கிறது என்ன டிஃப்ரெண்ட் தெரியுதா இல்லையா?
ஹலோ.
ம். முன்னெல்லாம் உக்காந்துட்டு எழுந்தா வலிக்குன்னா இப்போ எழும்போது வலி இல்லை.
ம்.
நீ பேசுறது அங்கே ரெக்கார்டிங் ஆகும்.
அதனால தான் ஓன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன்.
எப்படி இப்போ கை நீட்டி கிளம்பு, கிளம்பு, அப்படியே கிளம்பு. தலை என்ன எந்த அளவுக்கு வரைய புரண்டா எவ்வளோ வந்து தெரியுதா?
அவ்வளோதான். ம். ம். ம்.
இப்படி வாங்குறதுக்கு வந்தால் கூட தலை கிளம்புறியா? ஆட்டாத, நிமிர்ந்து உட்காரு. எப்படி இருக்குது?
பரவாயில்ல.
சரியா? நான் சொல்கிற மாதிரி வேறு எதுவும் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு ஒரு 10 நாளைக்கு நான் சொல்கிற மாதிரி மருந்து சரி. நாட்டு மருந்து கடையில் அதிமதுரை பொடி வாங்கிக்க, மதுரை பொடி வாங்கிக்க, ஒரு பாக்கெட்டு 2 பாக்கெட் வாங்கிக்க.
அது. ம்.
வாங்கிட்டு டெய்லி 10 ரூபா பசும்பால், சரியா?
ம்.
அந்த 10 ரூபா பசும்பாலில் ஒரு ஸ்பூனு இல்லை 1.5 ஸ்பூனு போட்டு நல்லா கிண்டி விட்டு கட்டி இல்லாமல்
கம்பைநல்லூர்ண்ணா, தருமபுரி.
கம்பை கரும்புரி பக்கம் கம்பைநல்லூர்.
கம்பைநல்லூர். ம். ம்.
சரி, இப்போ நீ வந்ததுக்கு உனக்கு திருப்தியா?
ஓகேண்ணா.
ரைட்டு, சந்தோஷம் தானா?
சந்தோஷமா.
ரைட்டு. என் பேர் வேல்முருகன், எஸ்கே லாட்ஜு, எல்ஐசி ஆஃபீஸ் பக்கத்தில், நம்ம வாழப்பாடி காவல் நிலையம் பக்கத்துலேயே தான் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. தம்பியோட ஃபுல் வீடியோவும் இதில் கொஞ்சமாக தான் அவருக்கு வைத்தியம் பார்த்த மாதிரி எடுத்திருப்போம். ஏன்னா ஃபுல்லாக எடுத்தால் பார்க்க மாட்டீங்க அப்படின்ட்டு ஓரளவு இதே அதிகமான நிமிஷங்கள் போயிருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்பிக்கையாக வாங்க. கண்டிப்பாக நல்லா மாற்றம் தெரியும். எப்படி உன்னுடைய ஒப்பீனியன் சொல்லு.
வாங்க, நல்லபடியாக.
ஆ? நன்றி, வணக்கம்.